பட்டு வண்ண போட்டு தஞ்சி கொண்டு போறவள நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
அட தும்பப்பூவே மல்லு கட்டி, தொடவேறிய ஏத்தி கட்டி, வண்ண வண்ண வானவரே, வழி இங்க நேரமாச்சு.
சிறப்பு, மிக சிறப்பு. அப்படியே அப்படியே நிக்கலாமா? இங்க பெண்கள் ஆட்டத்தை பாத்தீங்களா? ஆண்கள் ரொம்ப கம்மி தானே இருக்கு இல்லையா? இப்ப ரெண்டு பேரும் கடுமையான போட்டி. இப்ப பாடக்கூடிய பாட்டு யார் நல்லா டான்ஸ் ஆடுறாங்க அப்படிங்கிறத நான் இங்கிருந்து வாட்ச் பண்ண போறேன். இளைய தளபதி விஜய் நடிப்பில் வாரிசு படத்திற்காக ரஞ்சிதமே அப்படிங்கிற பாடலை. ஆமா, என்னோட இணைந்து நான் தான் விஜயா. ஏன் என்ன எல்லாம் பார்த்து விஜய் மாதிரி தெரியலையா? அடிக்கிற வெயில விஜய் கொஞ்சம் கருத்துட்டாயா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ஆமா,
ஐயோ, அப்படிலாம் சொல்ல சூப்பரா இருக்கு. நீங்க உங்களோட ஸ்டைலே வந்து பயங்கரம்.
அப்படி பேக் சைட்ல திரும்பி நிப்ப நாங்க. டான்சர் ரெடியா? இங்க என் மச்சான் காணாம பெண்கள் மட்டும் ரெடியாவே இருக்கிறாங்க. இங்க புகை வருதாலே அங்க பறக்கிற பொழுது இங்க அப்படியே கவட்டைக்குள்ள போது அப்படி பெண்ணை காது வழியா போகுது. அதனால நல்லா அந்த பெண்களுக்கெல்லாம் கைது இல்லாம.
அங்க இருக்கு பசங்களும் இருக்கு. அந்த பேக் சைடு பாருங்க, அங்க இருக்காங்க அவங்க கொஞ்சம் கூட்டம்.
ஓ, நாங்க எப்பவுமே அடக்கமான பசங்க அப்படின்னு நிரூபிக்கிறார். கட்டுமல்ல கட்டி வச்சா.